கமருதீன் என்னிடம் ஒப்புதல் வாங்காமல் எல்லை மீறி நடந்து கொண்டான் என்று பார்வதி அவர்கள் கமருதீன் மேல் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. கமருதீனுக்கு எதிரான ஆதாரங்களும் சமூக ஊடகங்கள்ல பரவி வருகிறது. அப்படி என்ன ஆதாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். பார்வதி திவாகர் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது அவன் அன்வான்ட் டச்சஸ் என்ன பண்றான், நான் வந்து அவனுக்கு பவுண்டரிஸை செட் பண்ணிட்டேன், நான் தோழரா தோழியா நம்ம ரெண்டு பேரும் பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன், ஆனா அதையும் மீறி அவன் அன்வான்டா என்ன தொடுறான் அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை கமருதீன் மேல வைத்திருக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பார்வதி மற்றும் கமருதீன் ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடும்போது அவங்க பேசின எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பட்டி தொட்டி எல்லாம் பரவுச்சு. கிட்டத்தட்ட நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது ரெண்டு லட்சம் பார்வையாளர்களை கடந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாமலும் சாப்பிடலாம் என்று அவர்கள் பேசிய உரையாடல் ஓய்வதற்குள்ள இப்படி ஒரு சம்பவம் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்திருக்கு. நிறைய பேரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்வதி அவர்கள் கவர் போட்டு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கமருதீன் கிட்ட பேசும்போதே அந்த பவுண்டரிஸை செட் பண்ணிருக்கலாம் இல்லையா? இப்ப வந்து கமருதீன் கிட்ட இது என்னப்பா அது இப்படி எல்லாம் பழகுற, இப்படி எல்லாம் தொடுற, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு பார்வதி சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் தன்னிடம் எப்படி பழக வேண்டும் என்கிற வரையறைய அவ எப்ப வேணாலும் செட் பண்ணிக்கலாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் செட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் உன்கிட்ட அந்த மாதிரி நடந்துகிட்டான் அப்படிங்கிறதுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? அவன் உன்னை எப்ப அப்படி தொட்டான்? இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள என்ன நடந்தாலும் அதை வெளியில படம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டிடுறாங்க. இந்த எஃப்ஜே ஆதிரையுடைய லவ் கண்டென்ட்டா இருக்கட்டும், ஆரோரா சின்க்ளர் துஷாருடைய எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டா இருக்கட்டும், எல்லா கன்றாவியையும் மக்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டிடுறாங்க. அப்ப நேற்று இரவே பார்வதி வந்து கமருதீன் கிட்ட நம்ம தோழர் தோழியாக பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பவுண்டரியை செட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் இவன் அத்துமீறி பார்வதி கிட்ட நடந்துக்கிறான் அப்படின்னா அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஒருவேளை அவன் அதுக்கு முன்னாடி பார்வதி கிட்ட அப்படி நடந்துகிட்டான் அப்படின்னா அது அவனுடைய பிரச்சனை மட்டுமல்ல, பார்வதியுடைய பிரச்சனையுமே. ஏன்னா பார்வதி அதற்கான ஸ்பேஸ அவனுக்கு கொடுத்திருந்தாங்க. குறிப்பாக அந்த எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்ல எல்லை மீறி பேசியிருப்பான் பார்வதி கிட்ட. பார்வதி வித் மியூச்சுவல் கன்சென்ட்டோட தான் அதை அணுகுனாங்க. சரி, ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கக்கூடிய இந்த எயிட்டீன் பிளஸ் விஷயத்த இவங்க டெலகாஸ்ட் பண்ணது தப்பு அப்படின்னு நம்ம சேனல் மேலதான் குற்றச்சாட்டு வச்சிருந்தோம். ரெண்டு அடல்ட் பேசிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கறத நம்மளுடைய நிலைப்பாடாகவும் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வித் மியூச்சுவல் கன்சென்ட்டோட அவங்க பழகிக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு பெண் வெளியில வந்து நான் பாதிக்கப்பட்டேன், என்னை இவன் இந்த மாதிரி தொடுறான் அப்படின்னு சொல்லும் போது அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாக மாறும். அது மாறியும் இருக்கிறது. அதை போய் யாருகிட்ட சொன்னாங்க அப்படிங்கறதான் இங்க எனக்குள்ள மிகப்பெரிய ட்விஸ்டே. திவாகர் கிட்ட, அதாவதுமா நீ அண்ணன் அப்படின்னு அழைத்து கொண்டிருந்த ஒரு நபர், நீ அண்ணன்னு கூப்பிட்டதுக்கு பதிலுக்கு அவர் உன்ட்ட என்ன செஞ்சாருன்னா, தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு பேசினவரு.
கண்ணழகின்னு பேசினவரு, இது மாதிரி எல்லை மீறி உன்கிட்ட திவாகர் நடந்துகிட்டதுக்கு தான் ஆதாரம் இருக்கு. ஆனா கமருதீன் உன்கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டதுக்கான ஆதாரம் எங்கங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இவனுங்க என்ன தூக்கிட்டு வர்றானுங்க நிறைய சமூக ஊடகங்கள்ல இந்த கமருதீனுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள்னு பாத்தீங்கன்னா, கமருதீனும் பார்வதியும் படுத்திருக்காங்க. பார்வதி வந்து போர்வை போத்திருக்காங்க. அப்படி போர்வை போத்தின அந்த போர்வைக்கு அடியில கமருதீனுடைய கை இருக்கு. அந்த கை பாதி மறைஞ்சிருக்கு, பாதி உள்ள இருக்கு. அப்ப பார்வதியை ஏதோ ஒரு இடத்துல கமருதீன் தொடுறாருப்பா, இதை தான் பார்வதி வந்து சொல்றாங்க போல இருக்கு. டேய், பார்வதி நேற்று இரவு தான் அந்த பவுண்டரிஸையே செட் பண்ணியிருக்காங்க. கமருதீன் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல நிறைய தப்பா போகுது, வேண்டாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவன் அதுக்கடுத்து தவறுதலாக நடந்துகிட்டான் அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை நீங்க கமருதீனுக்கு எதிராக முன்வைங்க. முழுக்க முழுக்க இது என்ன தெரியுமா? அதாவது திவாகர் நம்மளுடைய லைனை விட்டு அன்பு கேங் பக்கம் போயிட்டான், அவனை எப்படியாவது இழுத்து பிடிக்கணும், திவாகரை தன்வசப்படுத்தணும், திவாகர்கிட்ட எதை பேசினா நம்ம வழிக்கு வருவானோ அதை பேசுவோம். அப்ப திவாகரை கை நீட்டி அடிக்க போனது யாரு? கமருதீன். திவாகரை சண்டை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டினது யாரு? கமருதீன். அப்ப திவாகர் அந்த வீட்டுக்குள்ள யாரு மேல ரொம்ப காண்டா இருக்கான்? கமருதீன் மேல. அப்ப கமருதீனை பத்தி நம்ம திவாகர் கிட்ட இந்த மாதிரி பேசணும்னா திவாகர் பழையபடி நம்ம கிட்ட பேச்சப் ஆயிடுவான் அப்படின்றதுக்காக தான் பாரு ஒரு அபாண்ட குற்றச்சாட்டை கமருதீன் மேல வைத்திருக்காங்க அப்படிங்கறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா நீ நேத்து நைட்டு பவுண்டரியை செட் பண்ணிட்டு மறுநாள் வந்துட்டு இந்த மாதிரி நடந்துகிட்டான் அவன், பவுண்டரியை செட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கேவலமா நடந்துகிட்டான் அப்படின்னு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை இவங்க எப்படி வைக்கலாம்னு நான் கேட்கிறேன். அவன் நடந்துகிட்டான் அப்படின்னா அதுக்கு சேனல் ஆதாரத்தை வெளியிட்டு இருக்கணுமே, சேனல் மறைக்கிறாங்களா? அப்ப கமருதீன் மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கிய நீங்க சேவ் பண்ணி உள்ள உட்கார வச்சு நூறு நாள் சோறு போட்டு அனுப்புறதுக்கு சேனல் எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்கன்ற கேள்வியும் எழும்ல. அப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டை பார்வதி வைக்கிறாங்கன்னா அதற்கான ஆதாரம் எங்கே அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் எழுப்பத்தான் செய்வாங்க. ஏன்னா சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி மேல எல்லா பெண்களும் சேர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள்ல பிரதீப் ஆண்டனி ஈடுபட்டான்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்து அமிச்சப்ப அவன் எந்த தப்பும் பண்ணல என்று சோசியல் மீடியாலேயே நிறைய பேர் ப்ரூவ் பண்ணாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில they have proved it. அதே மாதிரி கமருதீன் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டதுக்கான ஆதாரம் எங்க, எப்ப நடந்துகிட்டான், எப்படி நடந்துகிட்டான், எங்க கை வச்சான், இது மாதிரியான விஷயங்களையும் சேர்த்து சொல்லணும்ல. அப்ப தன்னுடைய சுயலாபத்திற்காக திவாகர் தன் பக்கம் இருக்கணும்ன்றதுக்காக திவாகருக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனை, கமருதீனை பற்றி திவாகர் கிட்ட கேவலமா பேசினா அவன் நம்மளோட திரும்ப சேர்ந்துருவான் அப்படிங்கிற ஒரு கேவலமான எண்ணத்தினால கமருதீன் மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளை பாரு வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்வதி மேல வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, நீ கமருதீனோட சாப்பிடுற டேபிள்ல உட்காந்து எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பேசினப்ப நீ பவுண்டரிஸை செட் பண்ணியிருக்க வேண்டியதானே. அப்ப மட்டும் அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இப்ப வந்து கமருதீன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் எல்லாத்துக்கும் நீ இடம் கொடுத்துட்டு இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயம்ன்ற கேள்வி எழுப்புறாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணோடு பழகுவதற்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அந்த ஆணை தள்ளி வைப்பதற்கான உரிமையும் இருக்கிறது. பார்வதிக்கு ஒரு பவுண்டரிஸை செட் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்ற உரிமை இருக்கு. ஆனா அதை பண்ணதுக்கு அப்புறம் இவன் எந்த தப்பும் பண்ணாதப்ப, எந்த ஆதாரங்களும் கமருதீனுக்கு எதிராக இல்லாதப்ப நீ திவாகர் கிட்ட வந்து இன்னொரு ஆணை பற்றி அவன் இந்த மாதிரி நடந்துகிட்டான் அப்படின்னு சொன்னதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய தப்பு. இத பார்வதி ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, பல இடங்கள்ல உமன் கார்டை பயன்ப பயன்படுத்தி பிரவீன்ராஜ் அப்படின்றவன் என்ன இப்படி கத்துறான், ஒரு பொண்ணுன்றதுக்காக அவன் என்ன வேணாலும் செய்வானா அப்படின்லாம் பேசுறாங்க. For your kind information Parvathi, இங்க ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. பெண்களும் ஆண்களுக்கு எதிராக வேற லெவல்ல ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு கெமி. சரியான டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்கு ஆண்களுக்கு. ஆனா விஜே பார்வதி போன்ற நபர்கள் உமன் கார்டை பயன்படுத்தி கமருதீன் போன்ற நபர்களுக்கு எதிராக போலியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது. வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல பார்வதியுடைய முகத்திரையை கிழிக்கிற மாதிரி குறும்படங்களை போட்டு காட்டி தக்க செருப்படிகளை விஜய் சேதுபதி அவர்கள் கொடுக்கணும். ஒருவேளை கமருதீனுக்கு எதிரான ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னா அதை சேனல் வெளியிடணும். நிறைய பேர் எதை தூக்கிட்டு வரானுங்கன்னா, ஜெயிலுக்குள்ள பார்வதியும் கமருதீனும் இருந்தப்போ ரெண்டு பேரும் படுத்திருந்தப்போ கமருதீனுடைய கை வந்து பார்வதியுடைய தொடை பகுதியை நோக்கி இருக்கு. அப்ப கமருதீன் வந்து தவறுதலாக பார்வதியை தொட்டாரு. டேய், ரெண்டு பேரும் அந்த நிமிஷம் தூங்கிட்டு இருந்தாங்கடா, தூக்கத்துல அவனுடைய கை அங்க இருந்துச்சுடா, அவ்வளவுதான்டா, அவன் பார்வதி இன்டென்ஷனலா தொடலடா. கமருதீன் வந்து ஒருத்தரை வந்து திட்டிட்டான், ஒருத்தரை அசிங்கமா பேசிட்டான், ஒருத்தர் மேல வந்து கை ஓங்கிட்டான் அப்படின்னா நாங்க நம்புவோம். ஆனா பெண்கள் விஷயத்துல அவன் தப்பா நடந்துகிட்டான் அப்படின்னு சத்தியமா வந்து நம்புற மாதிரி இல்ல. அப்படி பண்ணியிருந்தான் அப்படின்னா ஆதாரங்களை வெளியிடுங்க. அவனை கிழிச்சு தொங்க விடுறது நம்மளாதான் இருக்கும். ஆனா அப்படி ஒரு விஷயம் நடந்தாதானே நீங்க ஆதாரத்தை வெளியிடுறதுக்கு. அப்ப இது கமருதீன் மேல வைக்கப்பட்ட ஒரு அப்பட்டமான அபாண்டமான குற்றச்சாட்டு. இதற்கு தக்க செருப்படிய வருகிற வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி let me complete this video. Mister Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.